பிரான்ஸ் இந்தியா உறவுகளையும் தமிழர்களின் பிரான்ஸோடு உள்ள தொடர்பை பற்றி முன்னாள் பாரிஸ் நகர கவுன்சிலர் மற்றும் சில வாரங்கள் முன் நடந்த பிரான்ஸ் பாராளுமன்ற தமிழ் மற்றும் ஆசியாவின் முதல் வேட்பாளர் டாக்டர் அமீர்தீன் பாரூக் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களிடம் உறவுகளை தெளிவாக விளக்கினார்.
அமீர்தீன் ஃபாரூக் பிரான்சில் முன்னாள் பாராளுமன்ற வேட்பாளர், முன்னாள் டெப்டி மேயர். இந்தியாவுக்கு வந்திருக்கின்ற முக்கிய காரணம், வருகின்ற 5 ஏப்ரல் அன்று தமிழக விழா இந்தியாவில் பிரான்சில் செய்ய திட்டமிட்டிருக்கின்றோம். அதற்கு அனைவரின் ஒத்துழைப்பும், முக்கியமாக தமிழ்நாட்டு அரசின் முதல்வர் அவர்கள் பங்கேற்க வேண்டும் என்று எங்களுடைய ஆவல். அவர்களை அழைக்கும் முறையாகத்தான் வந்திருக்கின்றேன். அதே நேரத்தில் 2025இல் பிரான்ஸ் விழா சென்னையிலோ அல்லது புதுவையிலேயோ செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய திட்டம். பிரான்சில் முக்கிய அரசியல் தலைவர்களை கொண்டு, மேயர்களை கொண்டு, எம்பிகளை கொண்டு செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய திட்டம். அதற்காகத்தான் இந்தியாவிற்கு வந்திருக்கின்றேன்.